رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியன்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் மீதும் நம்முடைய குடும்பத்தார் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, பயணங்கள் என்பது அல்லாஹ் இந்த சமூகத்திற்கு இன்றியமையாத ஒன்றாக ஆக்கியிருக்கிறான். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பயணப்படுகிறோம் என்றால் அதன் மூலமாக நம்முடைய ரிஸ்கை அதிகரிப்பதற்கு, இன்னும் பல்வேறு காரணங்களுக்கு பயணங்களை அல்லாஹ் வாய்ப்பாக தருகிறான். அந்த பயணங்கள் இலகுவாவதற்கு வாகனங்கள் என்பதை அல்லாஹ் ஒரு மிகப்பெரும் நியமத்தாக தந்திருக்கிறான். ஒரு பயணப்பட்டு போகிற மனிதர் இருக்கிறாரே, அவர்களுடைய துவா அங்கீகரிக்கப்படும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மூன்று பேரினுடைய துவாக்கள் மறுக்கப்படாது, எந்த சந்தேகமும் இல்லாமல் அவர்களுடைய துவா என்பது ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெற்றோர்களினுடைய துவா பிள்ளைகளுக்காக கேட்கிறது. இரண்டாவது சொன்னார்கள், முசாஃபிரினுடைய துவா, பயணத்தில் இருக்கிற ஒரு நபரினுடைய துவா என்பது இருக்கிறதே, அது ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ளப்படுமே தவிர மறுக்கப்படாது என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். மூன்றாவது தஅவத்துல் மக்லூம், ஒரு அநீதம் செய்யப்பட்டவரினுடைய துவா. இந்த துவாக்கு நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். பயணத்தை அல்லாஹ் அமைத்து அதன் மூலமாக நமக்கு ரிஸ்கை தருகிறான். இன்னும் அந்த வாகனத்தை நமக்கு தந்து இன்னும் துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய ஒரு நியமத்தையும் அல்லாஹ் தருகிறான். பயணப்பட்டு போகக்கூடிய நபர்களுக்கு பல்வேறு சலுகைகளையும் மார்க்கம் வழங்குகிறது. தொழுகைகளை, நோன்புகளில், இன்னும் பல்வேறு அமல்களில், வணக்கங்களில் கூட சலுகைகளை தந்து ஊக்குவிக்கிறது.
இன்றும் இன்னொன்றையும் நம்ம யோசிக்க வேண்டும். நன்மைகளுக்கான பயணங்களில் மட்டுமே நாம் தொழுகைகளில் நோன்புகளில் சலுகைகள் உண்டே தவிர, ஒரு மனிதர் பாவத்திற்காக புறப்பட்டால் அவருடைய பயணம் முழுக்க பாவமாகவே ஆகிறது. அவரால் சலுகைகளை எதையும் செய்ய முடியாது. ஒரு பாவத்தை செய்யணும்னே ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு, ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு புறப்பட்டு போகிறார் என்றால் அவருடைய பயணம் முழுக்க பாவங்கள் செய்த பாவங்கள் எழுதப்படுகிறது. அதுபோல் அவருக்கு எந்த விதமான சலுகைகளும் வழங்கப்படுவதில்லை. அவரை வந்து தொழுகைகள் எல்லாம் சுருக்கி தொழ முடியாது, நோன்புகளை விடுவதற்குண்டான வசதிகள் எல்லாம் அவருக்கு கிடையாது. நம்முடைய பயணங்கள் நன்மைகளுக்கான பயணமாக இருக்க வேண்டும். அதனால் தான் ஒவ்வொரு பயணத்திலேயும் நாம் துவா ஓதிவிட்டு செல்ல வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. துவாக்களை ஓதுவோம், குர்ஆனுடைய வசனங்களை ஓதுவோம். சுப்ஹானல்லதி சஃபரனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் ஓதுவோம். இன்னும் சில துவாக்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதா அல் பிர்ர வத் தக்வா வ மினல் அமலி மா தர்லா. யா அல்லாஹ், இந்த பயணத்திலே எங்களுடைய பயணத்தின் மூலமாக நன்மைகளை எங்களுக்கு தருவாயாக, இறையச்சத்தை அதிகப்படுத்துவாயாக. நாங்கள் காணக்கூடிய காட்சிகள் இருக்கிறது, அது எங்களுடைய இறையச்சத்திற்கு ஆபத்தாக அமைந்துவிடக் கூடாது, அதை வளர்க்கக்கூடியதாக இருக்க வேண்டும். நன்மைகள் பெற பெறுவதற்கு வாய்ப்பாக இந்த பயணங்கள் அமைய வேண்டும். உன்னுடைய பொருத்தத்தை பெற்ற செயல்பாடுகள் எங்களிடமிருந்து வெளிப்பட வேண்டும், அப்படிப்பட்ட நசீபை எங்களுக்கு தருவாயாக என்று புறப்படுகிற நபர்கள் எல்லாம் துவா செய்ய வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். கூடுதலாக எங்களுடைய சஃபரை நீ லேசாக ஆக்குவாயாக, எங்களுடைய தூரத்தை குறைப்பாயாக. ரொம்ப தூரம் கடந்து போயிருப்போம், ஆனா வெகு சீக்கிரமா வந்துருவோம். பயணத்தினுடைய களைப்பும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. நல்ல ஒரு தூக்கத்தை அல்லாஹ் கொடுப்பான், இலகுவான பயணமாக ஆக்குவான். இப்படிப்பட்ட பயணமாக எங்களுடைய பயணத்தை ஆக்குவாயாக என்று எல்லா முஸ்லிம்களும் எவ்வாறு பயணப்பட வேண்டும் என்கிற வழிகாட்டுதலை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த பயணங்கள் என்பது வாகனங்களால் அமையப்பெறுகிற போது அதனுடைய நேரத்தை சேமிக்கிறது. இன்னும் பல்வேறு பயன்பாடுகள் இருக்கிறது. இன்றைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னவென்றால், இன்றைக்கு இருக்கிற கால சூழலில் வெளியே போனால் நன்றாக பாதுகாப்பாக திரும்பி வருவோமா என்கிற அச்சம் கொள்கிற அளவுக்குண்டான விபத்துகளினுடைய செய்திகள் நம்முடைய காதுகளில் விழுந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு விபத்துகள்.
சொல்ல போனால் ஆய்வு என்ன தெரியுமா? தொற்று நோயால் வஃபாத்தாகுபவர்களை விட, மரணிப்பவர்களை விட இது போன்ற விபத்துகளால், சாலை விபத்துகளால் மரணிப்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகம். உலகத்திலேயே இருபத்தைந்து சதவீதம் நபர்கள், கணக்கெடுப்புகளில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம், இருபத்தைந்து சதவீதம் பெரும்பாலும் மேக்சிமம் அவர்கள் இருபத்தஞ்சு சதவீதம் நபர்கள் என்ன செய்கிறார்கள்? விபத்துகளால் உயிரிழக்கிறார்கள் என்றெல்லாம் பல்வேறு ஆய்வுகள் இன்றைக்கு சொல்லுவது என்பது நம்மை அச்சுறுத்துகிறது. வாகனங்களும் அதிகமாகிவிட்டது, வாகனத்தினுடைய தேவைகளும் அதிகமாகிவிட்ட சூழலில் விபத்துகளும் கூட இன்றைக்கு அதிகமானது என்பது அது மனித சமூகத்திற்கு எப்படிப்பட்ட விளைவை இனி வருங்காலத்தில் ஏற்படுத்தும் என்பதை யோசிக்க வைக்கிறது. நாம் வாழக்கூடிய இந்தியாவில் மட்டும் சொல்கிறோம், வருடத்திற்கு ஒன்றரை லட்சம் மனிதர்கள் விபத்துகளால் உயிரிழக்கிறார்கள். இன்னும் பல்வேறு சாலை விதிகளை மீறுவதால் பல்வேறு நபர்களுக்கு சட்டத்தினுடைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் தினந்தோறும் செய்திகளை நம்மால் பார்த்து முடி பார்க்க முடிகிறது. இந்த விபத்துகளுக்கான காரணம் என்ன என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். முதலாவது நாம் பொதுவாக சொல்வதானால், சாலைகள் குண்டும் குழியுமாக இருப்பதால் அது வெறும் சாலைகளாக நமக்கு தெரிவதில்லை, மரண படுகொலிகளாகத்தான் தெரிகிறது. அது அரசாங்கத்தினுடைய ஊழலால் பல்வேறு உயிர்கள் ஊசலாடுகிறது. இது ஒரு காரணமாக நாம் பொதுவாக எடுத்துக்கொண்டாலும் கூட நம்மின் புறத்திலிருந்தும் ஏற்படுகிற தவறுகள் என்ன? அரசாங்கம் பல்வேறு ரீதியாக இந்த விபத்துகளை குறைக்க வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகளை, சட்டங்களை நமக்கு வகுத்து தந்தாலும் கூட அதை கடைபிடிக்காததால் நம்முடைய பயணங்களில் விபத்துகள் ஒருவேளை ஏற்பட்டாலும் கூட அதனால் நம்முடைய உயிருக்கோ நம்முடைய முக்கியமான உறுப்புகளுக்கோ பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காக பாதுகாப்பாக காரணிகளாக நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற, அறிவுறுத்தப்பட்டிருக்கிற அந்த சாதனங்களை பயன்படுத்தாமல் போனதனுடைய விளைவால் பல்வேறு விபத்துகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய தலை கவசம் இருக்கிறது. இருசக்கர வாகனத்தில் பயணிப்பவர்கள் தலைக்கவசம் அணிய வேண்டும். நான்கு சக்கர வாகனத்தில் பயணிப்பவர்கள் சீட் பெல்ட் சீட் பெல்ட் போட்டுக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் சட்டங்கள் சொல்கிறது. விபத்துகள் விபரீதங்கள் நடைபெறாத வரைக்கும் அதுவெல்லாம் விளையாட்டுகளாகத்தான் நமக்கு இருக்கும். சில நேரங்களில் தொப்பியை அணிந்து கொள்வோம், காவல்துறை பிடிக்காது என்பதற்காக. சில நேரங்களில் தலைக்கவசத்தை கையில் வைத்துக் கொள்வோம், யாராவது எங்கேயாவது பிடிக்கிற மாதிரி இருந்தா போட்டுக்கலாம். இப்படி அல்ல, அது காவல்துறைக்காக போடப்படக்கூடியதல்ல, நம்முடைய உயிரை காப்பதற்காக என்கிற அந்த கவனத்தோடு நாம் பயணப்படுகிற போது, நம்முடைய பாதுகாப்பை நாம் உறுதி செய்துவிட்டு புறப்படுகிற போது நம்முடைய பயணம் இனிமையாக அமையும். இல்லையென்றால் பல்வேறு விளைவுகளுக்கும் பாதிப்புகளுக்கும் விபத்துகளுக்கும் அது காரணமாக இருக்கிறது என்பதை நாம் புரிய கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம நல்லா தான் போவோம், ஆனா எதிரில் வருவன் எந்த மூட்ல வராருன்னு தெரியாது. இன்றைக்கு தனியார் பேருந்துகளால் ஏற்படக்கூடிய விபத்துகள் என்ன, லாரி டிரைவர்ஸ்களால் ஏற்படக்கூடிய விபத்துகள் என்ன, அவைகளை எல்லாம் பார்க்கிற போது அச்சமாக இருக்கிறது. நாம் ஒரு ஓரமாக போனாலும் கூட எங்கே பின்னால் வந்து ஏற்றி விடுவார்களோ என்கிற அச்சத்தோட பயணிக்க வேண்டிய ஒரு சூழல் எல்லாம் இன்றைக்கு இருக்கிறது. எப்படி எந்த நிலையில் யார் வருகிறார்கள் என்கிற ஒன்றும் புரியாத ஒரு சூழலில் அச்சுறுத்தலோடு பயணப்பட வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது என்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களை, எதிர்பாராத விபத்துகள் அது எப்போதும் நடந்து விடலாம் என்கிற அந்த எச்சரிக்கையோடு நம்முடைய பாதுகாப்பை உறுதி செய்துவிட்டு அணிய வேண்டியதை நல்ல முறையில் அணிந்து கொண்டு புறப்படுகிற போது நிச்சயமாக அந்த ஆபத்துகளில் இருந்தும் நாம் தப்பிக்க முடியும் என்பதில் சந்தேகம் இல்லை. இன்றைக்கு உலகளாவிய முறையில், இந்தியாவில் மட்டும் என்று சொல்லிவிட முடியாது, உலகத்தில் எங்கு போனாலும் சில அச்சுறுத்தல்கள் பொதுவாக இருக்கும். என்னன்னா, இந்த இளைஞர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் அதிவேகத்தில் அப்படியே சாலையை கடப்பது. நாம் ஒரு ஓரமா அமைதியா போனாலும் கூட அவர்களுடைய வேகத்தை பார்த்து நாம் அச்சப்படுகிற அளவுக்கு, தடுமாறுகிற அளவுக்கு உண்டான வேகத்தில், கட்டுப்பாடற்ற வேகத்தில், அதிவேகத்தில் போகிற அந்த இளைஞர்கள் மிகவும் ஆபத்தானவர்கள் இந்த சமூகத்திற்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஸ்லிமை அச்சுறுத்த நினைக்கக்கூடியவர்கள் இருக்கிறாரே, அது ஒருபோதும் ஒரு முஸ்லிமுக்கு ஹலால் ஆகாது என்றார்கள். யாரையும் அச்சுறுத்தக் கூடாது, யாரையும் பயமுறுத்தக் கூடாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி வேகமாக போகக்கூடியவர்களுடைய நிலை என்னன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பெரியவர்கள் கடந்து போகிற அந்த இளைஞர்களை பார்த்து சொல்வார்கள், இப்படி போறாரு, அது நம்ம நாகரிகமா சொல்றோம், இப்படி போறாரா என்று அவர்களுடைய சாபத்தை பெறக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது என்றால் நம்முடைய எதிர்காலம் எவ்வாறு நன்றாக இருக்கும் என்பதை யோசிக்க வேண்டும். அது போன்ற விஷயங்களை நம்ம ஊக்கப்படுத்தவும் கூடாது, செய்யவும் கூடாது. என்னுடைய நண்பர் ரொம்ப விரைவா வண்டி ஓட்டுவாரு என்று நாம் அவரை ஊக்கப்படுத்துகிறோம் என்று சொன்னால் அந்த தவறுகளுக்கு நாமும் காரணமாக இருக்கலாம். நாளை அவர்களுக்கு ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டு விட்டது என்றால் நம்முடைய வார்த்தைகளை அவர்கள் ஊக்கமாக எடுத்துக்கொண்டதனுடைய காரணத்தை சொல்ல முடியும். அந்த பாவங்களுக்கு நாம் உரித்தானவர்களாக ஆகிவிடக்கூடாது. அந்த ஒரு அதிவேகத்திற்கோ அல்லது தவறுகளை இழைத்து கொண்ட நிலையிலேயோ செல்லக்கூடிய அந்த பயணங்களுக்கு ஒருபோதும் நாம் ஒத்துழைப்பு கொடுக்க கூடாது, நம்முடைய பாராட்டை தெரிவிக்க கூடாது. இன்றைக்கு மொபைல்களை யூஸ் செய்து கொண்டு போகக்கூடிய இளைஞர்களை நாம் பேராபத்தாக பார்க்கிறோம்.
ஏன்னா இந்த சமூகத்திற்கு எந்த விதமான இடையூறையும் வார்த்தைகளாலும் நம்முடைய நடத்தைகளாலும் செய்யக்கூடாது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கடை வீதிகளுக்கு நீங்கள் போகிறீர்கள் என்றால் உங்களுடைய வாள்களை உறைக்குள் வைத்துக் கொள்ளுங்கள், வெளியே தெரிகிற மாதிரி வைத்துக் கொள்ளாதீர்கள். கத்தியை கையில் வைத்துக் கொண்டு நீங்கள் பேசாதீர்கள், அதுவெல்லாம் எதிரில் நிற்பவர்களுக்கு சேதமாகிவிடும், பாதிப்பை ஏற்படுத்திவிடும் என்கிற பல்வேறு விழிப்புணர்வுகளை இந்த மார்க்கம் தந்தும் கூட இன்றைக்கு மொபைல்களை கையில் வைத்துக் கொண்டு இருசக்கர வாகன ஓட்டிகள் செல்கிறார்கள் என்றால் அதுவும் கத்தியை கையில் வைத்து எதிரில் நின்று பேசுவதும் சமம்தான். எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட நிலைகள் ஆகிவிடுகிறது என்று சொல்ல முடியாத இந்த காலகட்டத்தில் இது போன்ற தவறுகள் ஒருபோதும் ஊக்கப்படுத்தக்கூடாது. மிக விரைவாக ஒரு இடத்திற்கு போய் சேர வேண்டும் என்றால் இரண்டே வழிகள். ஒன்று, நாம் முன்னரே கிளம்ப வேண்டும். இல்லை என்றால் நம்முடைய உயிர் என்பது அந்த வேலையை விட பெரிதல்ல என்பதை நாம் புரிய வேண்டும். நாம் அப்படி ஒன்றும் பெருசா போய் அந்த வேலையை செஞ்சுட்டு நம்ம பெரிய சாதனை எல்லாம் செய்ய போவதில்லை என்கிற அந்த அவசர நிலைகளில் பயணப்பட்டு போகிற சாலை விதிகளை மீறுகிற ஒரு சூழல் என்பது நம்முடைய உயிருக்கும் ஆபத்தானது என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சரி, இப்படி போகக்கூடிய நபர்கள் யார் மேலேயாவது சேதத்தை ஏற்படுத்திவிட்டால் அதற்கும் மார்க்கம் வழிகளை சொல்லுகிறது, தண்டனைகளை குறிப்பிடுகிறது. ஒரு மனிதனுடைய பற்களை உடைச்சிட்டா ஒரு பல்லுக்கு பகரமாக ஐந்து ஒட்டகங்களை கொடுக்க வேண்டும் என்று மார்க்கத்தினுடைய தீர்ப்பு, இஸ்லாமிய சட்டங்கள். அவருக்கு சேதத்தை ஏற்படுத்தி விட்டது என்றால் அவர்களுக்கு உண்டான பகரத்தை, நஷ்ட ஈட்டை கொடுக்க வேண்டும். ஒரு விரலில் சேதம் ஏற்பட்டு விட்டது, துண்டிக்கப்பட்டு விட்டது என்றால் பத்து ஒட்டகைகள் கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. இவைகளெல்லாம் நாம் விளையாட்டாக எடுத்துக்கொள்வதல்லவே, இளைஞர்கள் அதை குறித்து யோசிக்க வேண்டும். சரி, அதன் மூலமாக நம்முடைய உறுப்புகள் பாதிப்படைந்தது என்றால் வாழ்க்கை முழுவதும் நாம் நஷ்டப்படக்கூடிய, நம்மால் பிறரும் நம்மை சுற்றியிருப்பவர்களும் குடும்பத்தினர்களும் கூட வருத்தப்படக்கூடிய அளவுக்குண்டான நிலை இருக்கிறது என்றால் இது விளையாட்டல்ல. இந்த வேகம் என்பது, சாலைகள் என்பது சாகசம் செய்கிற இடம் அல்ல என்கிற அந்த நிதர்சனத்தை எல்லா இளைஞர்களும் புரிய வேண்டும். பெரியவர்களும் அதற்குண்டான வாய்ப்புகளை அவர்கள் ஏற்படுத்தக்கூடாத ஒரு நிலையில் அந்த இளைஞர்களை அறிவுறுத்த வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அப்படி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னு சொன்னா மார்க்க சட்டம் என்ன தெரியுமா? இப்படி அதிவேகத்தில் போய் ஒரு மனிதர் இறந்து விட்டார் என்றால் அது தற்கொலைக்கு சமமானது. இவ்வளவு வேகம்தான், இந்த பாதுகாப்பை நாம் எல்லாவற்றையும் உறுதி செய்து விட்டுத்தான் போக வேண்டும். ஆனால் அதையும் மீறி தவறுகள் நடந்து விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்பட்டதென்றால் யோசிக்க வேண்டும், அது தற்கொலைக்கு சமமானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தற்கொலை செய்தவர்களுக்கு நான் தொழ வைக்க மாட்டேன் என்றார்கள்.
உலமா பெருமக்களை யாரையும் சொல்ல முடியாது, நிர்பந்திக்க முடியாது. தற்கொலை செய்து கொண்ட நபரினுடைய ஜனாசா தொழுகையை கலந்து கொள்ளும்படி யாரையும் வற்புறுத்த முடியாது. ஏனென்றால் நபிமார்களுடைய வாரிசுகளான உலமாக்கள் கூட தற்கொலை செய்து கொண்டவர்களுடைய ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்வது கட்டாயம் அல்ல, அது கடமை அல்ல என்று மார்க்கம் சொல்கிறது. அப்படிப்பட்ட அந்த நபர்கள் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய இந்த விபத்துகளின் மூலமாக எவ்வளவு பெரிய விபரீதங்களை நாம் சந்திக்க வேண்டியது இருக்கிறது என்பதை பல்வேறு இஸ்லாமிய நாடுகளில் கூட நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த அதிவேகத்தினால் விபத்து ஏற்பட்டதென்றால் ஜனாசா தொழுகையை அரசாங்கம் எடுத்து நடப்பதற்குண்டான ஊக்கத்தை கொடுப்பதில்லை. ஜனாசா தொழுகை இல்லை என்று சொல்லக்கூடிய சில நாடுகளும் கூட இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கும் எந்த பாதிப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது. நபி அவர்கள் இப்படியும் ஒரு துவாவை சொல்லி தந்தாங்க, நானும் சருகிவிடக் கூடாது, என்னால் பிறரும் சருகி போகக்கூடாது, நான் மற்றவர்களுக்கு பயன் தரக்கூடியவனாக இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு இடையூறு தரக்கூடியவராக நான் இருக்கக்கூடாது என்கிற துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்று தந்திருக்கிறார்கள் இந்த சமூகத்திற்கு. நம்ம போற வரைக்கும் நம்மள்ட்ட தான் கண்ட்ரோல் இருக்கும். விபத்துகள் விபரீதங்கள் நடைபெறாத வரைக்கும் நம்ம கண்ட்ரோலோட தான் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். ஆனால் அது விஷயத்தில் நாம் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சரி, நம்மால் பிறனுடைய உயிருக்கு சேதம் ஏற்பட்டு விட்டதென்றால், மற்றவர்களுடைய உயிரை கொன்று விட்டோம், அதன் மூலமாக விபத்துகள் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அது கொலை என்றுதான் சொல்ல வேண்டும். அது விபத்து தெரியாம நடந்துச்சுன்னா இல்ல. சட்டங்களை மீறியவர்களாக, இன்னும் போக்குவரத்தினுடைய சட்டங்களை கடைபிடிக்காதவர்களாக, அதிவேகத்தில் கட்டுப்பாடற்ற வேகத்தில் போகக்கூடிய ஒரு இருசக்கர வாக வாகன ஓட்டி இருக்கிறாரே, அவர் எங்காவது போய் மோதிவிட்டார், மற்றவனுடைய உயிரையும் சேதப்படுத்தி விட்டால் இது கொலைக்கு சமமான குற்றம். அது அதை ஒருபோதும் தப்பிப்பதற்குண்டான காரணமாக சொல்ல முடியாது. மார்க்கம் அவர்களுக்கு வழங்கக்கூடிய தீர்ப்பு என்னவென்றால், இவர் அவரை கொலை செய்து விட்டார். இப்ப இவ்வளவு பெரிய விபரீதங்களை எல்லாம் கருத்தில் கொள்ளாமல், கண்டுகொள்ளாமல் அதை விளையாட்டாக போகிற அந்த பயணங்கள் என்பது அது இந்த சமூகத்திற்கு அறிவுறுத்தப்பட வேண்டும் என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே இந்த சமூகத்தில் நாம் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக பயணப்பட்டு போகிறோம், அதற்காக நம்முடைய வாகனங்களை பயன்படுத்துகிறோம். மார்க்கம் சொல்லித் தந்திருக்கிற அந்த துவாக்களோடு நாம் வெளியில் செல்ல வேண்டும். அதற்குண்டான சலுகைகளை பெற வேண்டும் என்றால் நம்முடைய பயணங்கள் நன்மைகளுக்குள்ளான பயணமாக இருக்க வேண்டும். நம்முடைய பயணங்களால் மற்றவர்களுக்கு எந்த விதமான இடையூறையும் தரக்கூடாது. பல்வேறு நிகழ்ச்சிகள்ல, ஃபங்க்ஷன்கள்ல பார்ப்போம், இளைஞர்களுடைய ஒரு கூட்டம் ஹார்ன் அடிச்சுட்டே போவாங்க. அதன் மூலமாக எத்தனை பிள்ளைகளினுடைய நீண்ட நேரம் தூங்க வைத்த பிள்ளைகளினுடைய விழிப்பிற்கு காரணமாக இருக்கிறோம். மற்றவர்களுடைய உள்ளங்கள், இதயங்கள், பலகீனமான இதயங்களினுடைய அதிர்ந்து போவதற்குண்டான அதிர்ச்சிக்கு நாம் காரணமாக இருக்கிறோம். எவ்வளவு இடையூறுகளை தருகிறோம் என்றெல்லாம் நாம் யோசித்தது உண்டா? கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே நம்முடைய வாகனங்களை மார்க்கம் சொல்லி இருக்கிற அந்த அடிப்படையில் பயன்படுத்துகிற போது இன்னும் ஆட்சியாளர்களுடைய அந்த சட்டங்களுக்கு கீழே பாதுகாப்பை உறுதி செய்து விட்டு பயணிக்கிற போது நம்முடைய பயணங்கள் இலகுவான பயணங்களாக, அது நம்ம நமக்கு நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய பயணங்களாக இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அப்படி நன்மைகளை பெற்றவர்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. நாம் எங்கு சென்றாலும் நம்முடைய பாதுகாப்பை உடலுக்கும் உயிருக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் எல்லா விதமான பாதுகாப்பையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.